நாள்பட்ட சிறுநீரக நோய் சிகிச்சை முறை. நாள்பட்ட சிறுநீரக நோய் நிலை ஒன்று முதல் ஐந்து வரை உள்ளவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை முறைகள் உள்ளன? நாள்பட்ட சிறுநீரக நோயை முழுவதும் குணப்படுத்துவதற்கு எந்த சிகிச்சையும் இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் சிகிச்சையானது உங்கள் அறிகுறிகளை நீக்கி உங்கள் நோயை மோசமடையாமல் தடுக்கலாம். நாள்பட்ட சிறுநீரக நோய் சிகிச்சையானது பொதுவாக சிறுநீரக பாதிப்பை குறைக்கவும், எந்த அடிப்படை வியாதியினால் இந்த பாதிப்பு ஏற்பட்டதோ அவற்றிற்கான சிகிச்சை முறைகளையும் உள்ளடக்கியது. கீழ்கண்ட சிகிச்சைகள் இதில் அடங்கும்: இரத்த அழுத்தம் குறைக்கும் மருந்துகள், கொலஸ்ட்ரால் குறைக்கும் மருந்துகள், நீரிழிவு வியாதிக்கான மருந்துகள், டயாலிசிஸ் சிகிச்சை மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை. ஒரு நாள்பட்ட சிறுநீரக நோயாளி டயாலிசிஸ் இல்லாமல் எவ்வளவு காலம் வாழ முடியுமா? முடியும். சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் டயாலிசிஸ் செய்யாமல் அநேக நாட்கள் முதல் வாரங்கள் வரை வாழ முடியும். அது அவர்களின் சிறுநீரக செயல்பாட்டின் அளவு, அவர்களின் அறிகுறிகள் எவ்வளவு கடுமையானது மற்றும் அவர்களின் ஒட்டுமொத்த மருத்துவ நிலை ஆகியவற்றை பொறுத்தது. டயாலிசிஸ் இல்லாமல் சிறுநீரக செயலிழப்புக்கு சிகிச்சை அளிக்க முடியுமா? டயாலிசிஸ் என்பது சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களின் உயிரை காப்பாற்றும் அங்கீகரிக்கப்பட்ட சிகிச்சையாகும். இருப்பினும் டயாலிசிஸ் இல்லாமல் நீங்கள் நன்றாக இருக்க முடியும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு அதற்கேற்றவாறு மருத்துவ ஆலோசனைகளின் மூலம் சிகிச்சை அளிக்கப்படும். இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், முதல், உங்கள் குடும்பத்தினரிடம் கலந்து ஆலோசனை செய்யுங்கள். இரண்டு, உங்கள் மருத்துவரிடம் சிகிச்சை முறைகளை பற்றி பேசுங்கள். மூன்று, தேவைப்படும் போது மருத்துவ சிகிச்சை மற்றும் உளவியல் ஆலோசனை பெறுங்கள் மற்றும் நோயின் அறிகுறிகளை குறைக்கும் ஆதரவு சிகிச்சை பெறுங்கள். சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு டயாலிசிஸ் சிகிச்சை பெறுவதற்கு முன்பாக ஹெபாடைட்டிஸ் பி தடுப்பூசிகள் தேவையா? ஆம், நாள்பட்ட சிறுநீரக பாதிப்புள்ளவர்களுக்கு ஹெபாடைட்டிஸ் பி வைரஸ் எதிர்ப்பு தடுப்பூசி கண்டிப்பாக தேவை. டயாலிசிஸ் சிகிச்சை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பே இந்த தடுப்பூசி போட்டுக்கொண்டால் மிகவும் நல்லது. இவர்களுக்கு அந்த வைரசுக்கு எதிர்சக்தி அதிகம் உருவாகின்றது. ஏன் இந்த தடுப்பூசி போட வேண்டும்? டயாலிசிஸ் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு இந்த ஹெபாடைட்டிஸ் பி வைரஸ் தொற்று வருகின்ற வாய்ப்பு அதிகம். இவர்களுக்கு அடிக்கடி இரத்த பரிசோதனை செய்தல், இரத்தம் ஏற்றுதல் மற்றும் டயாலிசிஸ் சிகிச்சையின் போது இரத்தம் வெளியேற்றப்பட்டு சுத்திகரிக்கப்படுதல் ஆகியவையின் காரணமாக இவர்களுக்கு ஹெபாடைட்டிஸ் பி வைரஸ் தொற்று ஏற்படும் ஆபத்து மிகவும் அதிகம். இந்த ஹெபாடைட்டிஸ் பி வைரஸ் தொற்று ஏற்படாமல் தடுக்கவே இது மிக அவசியமாகின்றது.
இந்த தடுப்பூசி எப்பொழுது என்னென்ன இடைவெளியில் போட்டுக்கொள்ள வேண்டும்? இந்த தடுப்பூசியை சீக்கிரமாக போடுவது நல்ல பலன் தரும். முதல் ஊசி போட்ட பின்பு ஒரு மாதம் கழித்து, இரண்டு மாதம் கழித்து மற்றும் ஆறு மாதங்கள் கழித்து என்ற இடைவெளியில் போட வேண்டும். தேவைப்பட்டால் டயாலிசிஸ் போன்ற சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு பூஸ்டர் டோஸ் சீரான இடைவெளியில் போடப்படுகின்றது. கையின் மேற்பக்கத்தில் இந்த தடுப்பூசி சதை ஊசியாக போடப்படும். தமனி சிரை இணைப்பு ஏவி ஃபிஸ்டுலா. தமனி சிரை இணைப்பு ஏவி ஃபிஸ்டுலா என்பது என்ன? இது உங்கள் கையில் மணிக்கட்டுக்கு அருகிலோ முழங்கைக்கு அருகிலோ உள்ள தமனியோடு சிரை இணைப்பு செய்வதாகும். இது நாளடைவில் சற்று தடிமனாகி பின்பு இதன் மூலம் டயாலிசிஸ் சிகிச்சை செய்ய வழி செய்கின்றது. இது எப்படி செய்யப்படுகிறது? பொதுவாக வலது கை பழக்கமுள்ளவர்களுக்கு இடது கையில் மணிக்கட்டுக்கு அருகில் அல்லது முழங்கைக்கு அருகிலுள்ள தமனி சிரை இடையே அறுவை சிகிச்சை மூலம் ஓர் இணைப்பு உருவாக்கப்படுகிறது. இந்த அறுவை சிகிச்சை முறை செய்யப்படுகின்ற பகுதி உணர்ச்சியற்று போகும்படி மயக்க ஊசி செலுத்தி இந்த இணைப்பு செய்யப்படுகின்றது. இது எப்பொழுது செய்யப்பட வேண்டும்? உங்களுக்கு சீக்கிரத்தில் டயாலிசிஸ் சிகிச்சை தேவைப்படும் என்று மருத்துவர் நினைக்கின்ற நிலையில் இதனை செய்து கொள்ளுமாறு பரிந்துரைப்பார். ஏனென்றால் இதனை செய்த பின் டயாலிசிஸ் சிகிச்சைக்காக உபயோகப்படுத்தும் நிலைக்கு வருவதற்கு இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் ஆகலாம். ஆகவே சீக்கிரமாக இதனை திட்டமிடுவது நல்லது. இதற்காக முன்னெச்சரிக்கை ஏதும் தேவையா? ஆம், சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் கூடுமான வரையில் இடது கையில் ரத்தம் எடுப்பதோ நரம்பில் ஊசி போடுவதோ கூடாது. அப்பொழுதுதான் இடது கை இரத்த குழாய்கள் பழுதாகாமல் இருக்கும். செய்யப்படுகின்ற இணைப்பு பயனுள்ளதாக இருப்பது மட்டுமின்றி நெடுநாள் தடையின்றி உபயோகிக்கப்படுவதும் முடியும்.